இப்போ construction அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு உடனடியாக ஞாபகம் வரக்கூடிய கம்பெனியெல்லாம் பாருங்கள், L&T, URC construction, இந்த மாதிரி வந்து வெற்றி பெற்ற பல கம்பெனிகளை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ யூஆர்சிலாம் வந்து இன்றைக்கி ஆல் ஓவர் இந்தியா தாண்டி வெளியில் போயிட்டாங்க. ஒரு சாதாரணமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்டுமான நிறுவனம், தாத்தா ஆரம்பிக்கிறாரு, அடுத்து வந்து அப்படியே அப்பா, அதுக்கடுத்து அப்படியே அவங்களுடைய பையன், இது அப்படியே தொடருது. அவங்க வந்து இன்றைக்கி பல ஆயிரம் கோடி ரூபாய் பிஸ்னஸ்க்கு இதை கொண்டு போகிறாங்க. அப்போ கட்டுமான நிறுவனங்கள் ஆரம்பித்த எல்லோரும் இந்த இடத்துக்கு வந்து விட்டார்களா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இப்போ L&T அடைந்த உயரத்தை எல்லோரும் அடைந்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எப்படியாவது ஒன்று ஒரு கட்டுமான நிறுவனம் ஒன்று ஆரம்பிச்சிடுறோம், ஆனால் அந்த நிறுவனம் வெற்றி பெறுகிறதா அப்படின்னா எல்லோராலும் அந்த இடத்துக்கு வந்துவிட முடியவில்லை. நிறைய பேர் வந்து இப்போ ஒரு 2 வீடு கட்டி விற்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தவங்க 2 வீடு கட்டி 2 வீடு விற்காம தங்கிட்டு இருக்கிற பணமெல்லாம் கொண்டு போய் லாக்காகி அதன் பிறகு வாழ்க்கையை நடத்துவதற்கே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை இது வந்து உருவாக்குகிறது. அதான் விஷயமே. முதல்ல அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வரணும், நான் வந்து ஒரு L&T மாதிரி வரணும், நான் வந்து ஒரு URC மாதிரி வரணும். அதாவது யூஆர்சியில் வேலை செய்கிறதே ஒரு கனவு. நான்லாம் யூஆர்சியில் வேலை செஞ்சவன். நான் வந்து யூஆர்சியோட எக்ஸ் எம்ப்ளாய். இப்போ தான் ரீசெண்டாக தான் என்னோடய முதலாளி ஒரு இடத்துல நான் சந்தித்தேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. யூஆர்சியில் வேலை கிடச்சிருச்சுன்னா நான் போய் கண்ணாடி முன்னாடி நின்று பா நம்மளும் இன்ஜினியர் ஆகிட்டோம்டா அப்படின்னு சந்தோஷப்பட்ட நாள்லாம் இருக்கிறது. அந்த நிறுவனம் மாதிரி நாம் வளர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம். இதை வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கைக்கூடி வரா மாதிரி இருக்கும். ஒரு 50 கோடி 100 கோடி கூட நீங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ணுறவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். 100 கோடி ரூபா business எல்லாம் பேசி ரெடி பண்ணி ஒரு 300 ஏக்கர் 400 ஏக்கர்லாம் பேசி ரெடி பண்ணி அதுக்கப்புறமேல் வந்து அதை விற்க முடியாமல் போயிடும். ஏதோ ஒரு பேப்பர் இருக்காது, அந்த பேப்பருக்காக நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருப்போம். இதில் என்ன இருந்துறீங்களா, எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் எங்கேருந்தோ வந்த ஒரு மகராசன் 2 நாள் அதை முடிச்சுட்டு பொசுக்குன்னு பாக்கெட்டில் வாங்கி சொருகிட்டு அவன் கிளம்பிடுவான். நம்ம ஒரு வருஷம் அதுக்காக உழைச்சிட்டு ரோட்டில் நின்று அவனை வேடிக்கை மட்டும் பார்ப்போம். அப்போ இந்த சூழ்நிலை ஏன் ஏற்படுகிறது? அப்போது மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் நாம் ஏன் மாட்டிக்கொள்கிறோம் அப்படின்னா அங்கே தான் வந்து சூட்சமங்களே இருக்கிறது. மண் தோஷமாகிறது, அதை முதல்ல நம்ம செக் பண்ணிக்கணும். நேராக எடுத்தோடனே ஜாதகத்துக்கு போயிடக்கூடாது. ஜாதகத்தில் போயிட்டு செவ்வாய் என்ன பண்ணுறாரு பாருங்க, ஒடியாங்க செவ்வாய் எங்கே இருக்கீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் 12ல் இருக்கிறார். செவ்வாய் 12ல் இருந்தால் இடம் விற்காதுன்னு யார் சொன்னா? செவ்வாய் 12ல் இருந்தால் ரியல் எஸ்டேட் பண்ண முடியாதுன்னு யார் சொன்னா? செவ்வாய் 12ல் இருந்தால் நீங்கள் வந்து வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கிடைக்கும், சரிங்களா? அது சும்மா செவ்வாய் 3 8, எனக்கு செவ்வாய் 6ல் இருக்கார், 3 8 12ல் செவ்வாய் இருந்தால் வாழ்க்கை உயராதுன்னு யார் சொன்னா? இதை சொல்பவர்களெல்லாம் அவர்களே இன்னும் உயரத்துக்கு வர முடியவில்லை.
ஓம் நம சிவாய.